ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய கடக ராசியினருக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற மிகவும் ஆவலுடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டுமில்லாமல் சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறுகிறதுங்க. ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான துல்லியமான கணிப்பை தரும். அதுபோல இந்த ஆண்டு கடக ராசியினருக்கு எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது, கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி இவை எல்லாத்துலேயுமே யோக பலன்கள் கிடைக்கப்பெறுமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்க வேண்டும், யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் அதிரடி மாற்றங்கள் நிகழப்பெற போகிறது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பெரிதாக எந்த ஒரு இடப்பெயர்ச்சியையும் செய்யல, வக்ரம் மட்டுமே அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் பாதியில் குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கிறாரு. ராகு கேது எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் செய்யலைங்க. கடக ராசியினை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு பெரிய அளவில் அனுகூலமான ஆண்டாக இருந்திருக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குரு பகவான் பத்தாவது இடத்துலையும் இருக்காரு. வேலை வாய்ப்பினை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான காலகட்டத்தில் பெரிய அளவில் புதிய மாற்றங்களை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். வேலையினை விட்டுட்டு புது வேலை தேடுறது அப்படிங்கிற போன்ற புது மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். தொழில் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கொண்டோன்னா அதிக முதலீடு செய்து தொழிலை அபிவிருத்தி செய்கிறது, கூட்டு தொழில் செய்கிறது, அனுபவம் இல்லாத துறையில் புதிய தொழில் துவங்குறது அப்படிங்கிற விஷயங்களை செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஆண்டினுடைய பிற்பாதியில் குரு பகவான் பத்தாவது வீட்டில் இருந்து பதினொன்னாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த இடப்பெயர்ச்சியானது உங்களுக்கு பொருளாதார ரீதியிலான ஏற்றங்களை கொடுக்கிறதா இருக்குங்க. சனி பகவான் புதிதாக செய்யக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தத்தான் செய்வாரு. ஆனாலும் நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய பட்சத்துல சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய தடைகளை கடந்து வெற்றியினை கொடுப்பாரு குரு பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஓரளவுக்கு சுமாரான ஆண்டாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு அமையப்பெறும். மே மாதத்திற்கு பிறகு திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆனா திருமண காரியங்கள்லையும் சரி, திருமணத்திற்கு பின்னரும் அது பெரிய அளவிலான சந்தோஷம் தருபவையாக இருக்காது. திருமண வாழ்க்கையில அதிருப்தி தரும் விஷயங்களை சனி பகவான் எட்டாவது இடத்துல இருந்து ஏற்படுத்தி விடுவாரு. உறவினர்களாலோ அல்லது குடும்ப உறுப்பினர்களாலோ பெரிய அளவுல பிரச்சனைகள் நிச்சயம் ஏற்படத்தான் செய்யும். இல்லத்தரசிகள் மனதளவுல பெரிய அளவுல ஏமாற்றங்களையும் வருத்தங்களையும் கொண்டிருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய பட்சத்துல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் உங்களுக்கு அனுபவம் தரக்கூடிய வகையில தான் அமையப்பெறுகிறது. பெரியவர்களினுடைய உடல் நலம் ஓரளவு பாதிக்கப்பட்டாலும் அதற்கப்புறமா சரியாகிடும். புத்திரர்கள் வகைகள்லையும் சரி, தாய் வழி உறவினர்கள் வகையிலையும் சரி, நற்செய்திகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தீராத வழக்கு, கடன் வகை ஏதாவது இருந்தா இந்த வருடம் பைசலாகிடும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா பலன்கள் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தம்பதிகள் ஒற்றுமை அதிகரிக்குங்க. உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களும் சரியாகும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. ரசாயனம் சார்ந்த இனங்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. திருமண வாய்ப்புகள் கைகூடி வருங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரிபவர்களுக்கு திறமைக்கேற்றவாறு பணி உயர்வு, இடமாற்றம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் நல்லுறவு அதிகரிக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். சிறு தவறுகள் செய்து தண்டனைக்குள்ளானவங்க இந்த வருடம் மீண்டும் பணியில சேர வாய்ப்பு வந்து சேரும். நீங்க போட்டு வைத்திருந்த திட்டங்களை செயல்படுத்த முனைவீங்க. அதே மாதிரி மேலிடமும் அதற்கு ஒத்துழைப்பும் தருவாங்க. தைரியமும் புகழும் அதிகரிக்குங்க. எதையுமே துணிவுடன் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை உங்களுக்கு ஏற்படலாம். பணி நிமித்தமா குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவங்க மீண்டும் குடும்பத்தினருடன் இணைவாங்க. தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் செய்தொழில் எதுவானாலும் தங்களுடைய தனித்தன்மையினால வளமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், உணவு சார்ந்த துறையினர், ஓட்டல் போன்ற துறையினர் தரத்தை அதிகப்படுத்தி வளம் பெறுவீங்க. பொருளாதார வகையில் வரவேண்டிய பணம் அனைத்துமே வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலையும் இந்த ஆண்டு மாறும். ஊழியர்களுக்கு அதிகமான தொகையினை செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அரசாங்கத்தின் கண்டனத்திற்கு ஆளாகவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
எதிரிகளினுடைய தொல்லைகள் இந்த ஆண்டும் நீடிக்கத்தான் செய்யும். நீங்க நிதானமா புத்திசாலித்தனத்துடன் எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிந்தனையிலையும் சரி செயல்திறனிலையும் சரி புதிய உத்வேகம் பிறக்கும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பேச்சின் வசீகரத்தால அனைவரையும் கவர்ந்தெழுப்பீங்க. அறிவியல் சார்ந்த கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல முறையில தேர்ச்சி அடைவாங்க. மருத்துவம் சார்ந்த மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்களை பெற வாய்ப்பு ஏற்படும். மனதில் ஏதேனும் சஞ்சலம் உருவாகி மறையுங்க. நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பழக வேண்டியதும் பேச வேண்டியதும் அவசியமாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுக்காக கணவரின் கையை எதிர்பார்த்து காத்திருந்த நிலைமை மாறி உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க பெறுங்க. உற்றார் உறவினர்களின் அனுசரணையான பேச்சால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடும். அரசு மற்றும் தனியார் துறைகள்ல வேலை பார்க்கும் பெண்களுக்கு கௌரவமான சூழ்நிலைகள் ஏற்படும். பணம் சேமிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை கூட சிலருக்கு ஏற்படலாம். தம்பதிகள் ஒற்றுமை சீராக இருக்க பெறும். தெய்வ வழிபாடு செய்வதற்குரிய அருள் கிடைக்கப் பெறுவீங்க. திருமண முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சிற்பம் செய்கிறவங்க, கைவினை கலைஞர்கள் புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நடிப்பு துறையில் இருப்பவங்களுக்கு அதிக உழைப்பு தேவைப்படும் காலகட்டம். நகை தொழில் செய்வோருக்கு அதிக லாபம் கிட்டுங்க. பெண் கலைஞர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நிறைவேறும். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார மேன்மையும் ஏற்படுங்க. சக கலைஞர்களின் ஆதரவால அரிய சாகசங்களை புரிய முடியும். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. தொழில் ரீதியான போட்டிகளை மென்மையாக அணுக வேண்டும். பல்வேறு விருதுகள் பாராட்டுக்களும் கிடைக்கப் பெறுவீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சி பதவி, அரசு பதவி என இரண்டையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வாய்ப்பு ஏற்படும். எந்த சோதனைகளையும் திடமான மனதுடன் எதிர்கொள்வது நல்லது. நீங்க ஏணியாக இருந்து ஏற்றி விட்டீர்களே, உங்களுக்கு எதிரான நிலையும் எடுக்கலாம். அதே சமயம் அரசு துறை சலுகைகளால உங்களுக்கு லாபமும் கிடைக்கப்பெறும். மற்றவர்களுக்கு உதவும் வகையில உங்களது வளர்ச்சியும் இருக்க செய்யும். அரசியல் விரோதங்கள் மறைந்து உங்களுக்கு இதமான சூழ்நிலை உருவாகலாம். இருப்பினும் விட்டு கொடுத்து செயல்படுவது உங்களுக்கு உகந்ததாக அமையப்பெறும். பொருளாதார வகையில மிக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது முதல் மூன்று மாதங்கள் அப்படிங்கிறது மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவுங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்க்கும் பொழுது சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தமும் நீங்க பெறும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி விளையாட்டில் இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்க பெறும். மனக்குழப்பம் நீங்கி காரிய வெற்றியும் கிடைக்கப்பெறும். மன நிம்மதியும் கிடைக்கப்பெறும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று பதினாறு முறை வலம் வாங்க. அதே மாதிரி சமயபுரம், திருவேற்காடு, குலசேகரன்பட்டினம், திருக்குற்றாலம் ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று அங்கிரு அங்கு வீற்றிருக்கக்கூடிய தெய்வங்களை தரிசனம் செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய, அனுகூலங்கள் தரக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறும். இந்த காலத்துல நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், கவலைகளாகட்டும், வேதனைகளாகட்டும் அனைத்துமே பனி போல கரைந்து உங்களுக்கு நிம்மதி உண்டாகும்.